செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் வச்சி செய்யும் வலைதளவாசிகள் முகம் சுளிக்க வைக்கும் முரண்பாடுகள். அவங்க திமுக இணைந்ததுக்கும் முகம் சுளிக்க வைக்கின்ற முரண்பாடு இருப்பதற்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு கேட்பீங்க. வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அவங்க திமுக இணைந்து விட்டு சொன்ன கருத்துக்கள் எந்த அளவுக்கு முரண்பாடா இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் பாருங்க. இப்படி முரண்பாடான விஷயங்கள் பேசிவிட்டு அதுக்கு முட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்தே தெரிகிறது இவங்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியல, திமுக என்ன என்பதை பற்றியும் தெரியல. அவங்க அப்பா தமிழகத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க கூட ஒட்டிக்கிட்டு காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு வேலையில எந்தவித சுணக்கமும் இல்லாம தொடர்ச்சியாக படம் நடித்து கொண்டு இருக்கின்றவர். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம பிசினஸுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அதிமுகவா எம்ஜிஆரை பற்றி புகழ்ந்து பேசி அதிமுக மேடையிலும் சுற்றி திரிவாரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெரியாரை பற்றி பேசி திமுக மேடைகள்ல சுற்றி திரிவாரு. ஆக மொத்தத்துல எந்த கட்சி வந்தாலும் சரி நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படியாப்பட்ட பாலிடிக்ஸ் பண்றவர் தான் அவங்க அப்பா. அதனால இந்த அம்மாவுக்கு முழு அரசியல் தெரியல போல் இருக்குது. அதனால திமுகவில் இணைந்து விட்டு அவங்க தெரிவித்த கருத்து ஒட்டுமொத்தமாக முரண்பாடா இருக்கிறது. சமூக வலைதளவாசிகள் வச்சே செய்கிறாங்க. முகம் சுளிக்கின்ற அளவுக்கு முரண்பாடா இருக்குதுன்னா பாத்துக்குங்களேன். அப்படி என்ன இருக்குது அப்படின்றத பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திமுகவில் இணைந்து விட்டு வந்து திவ்யா சத்யராஜ் அவர்கள் தந்த பேட்டியை நீங்க பாருங்க.
திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர ஒரு கட்சி. அதற்கு ஒரு உதாரணம் தலைவரோட காலை உணவு திட்டம். திமுக பெண்களுக்கு ரொம்ப மரியாதை தர ஒரு கட்சி. அதற்கு ஒரு உதாரணம் தலைவரோட புதுமை பெண் திட்டம். இது எல்லாத்தையும் விட எல்லா மதத்துக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக தான்.
இந்த பேட்டி என்பது எல்லா ஊடகத்திலும் ஒரே மாதிரி தான் இருந்தது, எந்த விதமான மாற்றமும் இல்லை. திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு எவன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தான்னு தெரியல. ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லா தொலைக்காட்சியிலும் ஒரே மாதிரியான ஸ்கிரிப்ட் தான். ஏன் அவங்க திமுக இணைஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தருகின்ற கட்சியாம்பா. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, காலை உணவு திட்டத்தை நம்ம முதல்வர் தொடங்கி இருக்கின்றாரா. ஆனா திவ்யா சத்யராஜ் அவர்கள் வலுவாக ஒன்றை மறந்து விட்டு காலை உணவு திட்டம் திமுக கொண்டு வந்தது என்று சொல்லிட்டு முட்டு கொடுக்குறாங்க. இதுதான் முரண்பாடு. ஏன்னா திவ்யா சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊட்டச்சத்து நிபுணர். எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அட்சய பாத்திரம் அப்படின்ற ஒரு தனியார் அமைப்புடன் வந்து சேர்ந்துக்கிட்டு காலை உணவு திட்டத்தை எடப்பாடியார் கொண்டு வந்தார். இந்த திட்டத்தினுடைய விளம்பர தூதர் யார் தெரியுமோ?
நம்ம திவ்யா அவர்கள் தானுங்கோ. ஏன் தெரியுமா? இந்த அட்சய பாத்திரம் என்ற அமைப்பையே வச்சு நடத்துறவங்க திவ்யா சத்யராஜ் தான். இவங்களை கூப்பிட்டு தான் நம்ம எடப்பாடியார் அவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காலையில் பட்னியாக வராங்களா என்னன்னு தெரியலைங்க. தேர்ச்சி விகிதமானது குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் காலை உணவு போடலாமான்னு இருக்கிறோம். நீங்கள் அட்சய பாத்திரம் வச்சு நடத்துறீங்க, ஏழை எளிய மக்களினுடைய ஊட்டச்சத்து குறைபாடாக போக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் தமிழக அரசாங்கத்துடன் இணைந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது காசு கிடைக்கும். அதனால் இந்த திட்டத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம், முதல்ல சென்னையில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அட்சய பாத்திரம் என்ற அமைப்புடன் திவ்யா சத்யராஜ் அவங்களுடைய அமைப்புடன் எடப்பாடியார் சேர்ந்துக்கிட்டு நம்ம சென்னையில் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் எடப்பாடியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட்டு கொடுக்கறது கிடையாது. என்ன கிரெடிட்டு? ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற கட்சி அதிமுக அப்படின்ற ஒரு கிரெடிட்டை கொடுக்காம திமுக கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த கட்சியில் சேர்ந்துட்டாங்க, அந்த கட்சியை தூக்கி பிடிக்கணுமா இல்லையா? அது மட்டும் இல்லை, மாரிதாஸ் அவர்கள் மாசமானா ஒரு வீடியோ போடுவார். என்ன வீடியோ போடுவார் தெரியுமா? எப்படியெல்லாம் தமிழக அரசாங்க ஆஸ்பத்திரியில் நோயாளிகள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள், எந்த அளவுக்கு டாக்டர்கள் இல்லை, இந்த வருகின்ற நோயாளிகளை யாரெல்லாம் மருத்துவம் பார்த்து கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லுவார். குழந்தை பிறப்பும் கர்ப்பிணிகள் இறப்பும் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதையெல்லாம் தாண்டி விஷக்கடிக்கான மருந்து இல்லை தமிழகத்தில் அப்படின்னு சொல்லுவார். அதையெல்லாம் தாண்டி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 68 பேருக்கு மேலாக உயிரிழந்துட்டாங்க. ஆனால் அந்த விஷசாராய முறிவை முறிக்கக்கூடிய ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மருத்துவமனையில் இல்லை. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சார். கடைசியில் நாங்கள் மும்பையிலிருந்து கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார். அந்த அளவுக்கு தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்பு என்பது கேள்விக்குறி ஆகியிருக்கிறதுங்கோ. மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, மருந்து பற்றாக்குறை, இப்படி ஏகப்பட்டவை இருப்பதனால நோயாளிகள் ஏகப்பட்ட பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க. இது மாரிதாஸ் அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு. ஆனால் அதிமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது வைக்கின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழை எளியோரும் இலகுவாக அணுகக்கூடிய அம்மா கிளினிக்கை கொண்டு வந்தாங்க எல்லா ஊர்லேயும். அந்த மினி கிளினிக்கில் ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு கம்பவுண்டர் என்று சொல்லிவிட்டு அந்த கிராமத்தில் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, அடிப்படை மருத்துவத்தை பார்த்து கொள்வதற்காக அம்மா கிளினிக்கை நாங்கள் தொடங்கணும். ஆனால் திமுக வந்த உடனே அம்மா கிளினிக்கை மூடிப்புட்டாங்க. அம்மா கிளினிக் என்னவோ தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக சுடுகாட்டிலேயே நாங்கள் தொடங்கின மாதிரி ஒரு பொய் பரப்புரையை செஞ்சிட்டாங்க திமுகவினர்.
நாங்கள் எல்லா ஊர்லேயும் ஊரின் நடுவே தான் வந்து அம்மா கிளினிக்கை தொடங்கணும். ஆனால் விதிவிலக்காக 1-2 வந்து பார்த்தீங்கன்னா ஊரினுடைய ஒதுக்குப்புறத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் அதை காரணம் காட்டி ஒட்டுமொத்த அம்மா கிளினிக்கும் மூடிவிட்டாங்கப்பா திமுக காரங்க அப்படின்னு அதிமுகவினர் குற்றச்சாட்டு வச்சாங்க. இன்னைக்கு வீடு தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லிவிட்டு நோயாளியாக இருக்காங்க இல்லையா, அந்த நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை என்று போய் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மருந்து மாத்திரை எடுத்து போய் கொடுக்குறவங்க டாக்டருங்களா? இல்லை மருத்துவ பணியாளர்கள் தானே. இந்த மாதிரி மருத்துவ பணியாளர்கள் மாத்திரை மருந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்கின்ற போது அங்கே இருக்கின்ற நோயாளியுடைய உடலை இவங்க செக் பண்ண முடியுமா? மருத்துவர்கள் நேரடியாக நோயாளியை செக் பண்ணாதானே அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஊர்தோறும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கிளினிக்கை தொடங்கணும், அதை மூடி போட்டாங்க இந்த அரசாங்கம் வந்து அப்படின்னாங்க. ரெண்டாவது, ஏழை எளியோரும் பயனடைய வேண்டும் என்று சொல்லிட்டு அம்மா மருந்தகத்தை நாங்கள் திறந்து வச்சிருந்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்த அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் அம்மா உணவகத்தையும் அம்மா மருந்தகத்தையும் அடித்து உடைச்சாங்க. இவங்களா ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தர்றவங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மாரிதாசிலிருந்து அதிமுக காரங்க வரைக்கும் சொன்னாலும் பொருந்த சொல்லணுமா இல்லையா? நம்முடைய திவ்யா சத்யராஜ் அவர்கள் ஒரு கட்சியில சேர்ந்துட்டோம் என்பதற்காக முரண்பாடா பேசிட்டு தெரியலாமா? இது விமர்சனத்துக்கு உள்ளாகாதா? இவங்களும் பொதுவாக்கிக்கு வந்துட்டாங்க. பொதுவாக்கிக்கு வந்துட்டாவே விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதனால விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்கள் திவ்யா சத்யராஜ் கிடையாது. இப்படி நம் மீது விமர்சனம் வரக்கூடாது என்றால், அரசியல்ல முதல் படி எடுத்து வைத்திருக்கின்ற பொழுதே விமர்சனம் வரக்கூடாது என்றால் 1க்கு 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு பேசணுமா இல்லையா? நீங்களே எடப்பாடியாருடன் சேர்ந்துக்கிட்டு அட்சய பாத்திரம் என்று சொல்லிட்டு காலை உணவு திட்டத்தை எடப்பாடியாருடன் சேர்ந்துக்கிட்டு மாணவர்களை தந்தீங்க. ஆனால் திமுக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா திமுக. ஐயோ, அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை கேட்ட பிறகு கூட திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி திமுக அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் தெரியல. அதை விட மிக மோசமானது, அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இணைய பக்கத்தில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார், எடப்பாடியும் குறிப்பிட்டிருந்தார். என்ன விஷயம் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரே நாளில் 8 இடத்துல செயின் பறிப்பு நடந்ததாம். இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமோ? காவலர், பெண் காவலர், பெண் காவலர் இல்லப்பா, உதவி ஆய்வாளர் எஸ்ஐ, அவங்க கழுத்தில் இருக்கக்கூடிய செயினே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா யூனிஃபார்ம்ல இருக்கின்ற போதே அறுத்துக்கிட்டு போறானா. எங்க? தாம்பரம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட இடத்துல. இப்படி நகரம் நிறைந்த பகுதியில் பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி திமுகவாம், பெண்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி திமுகவாம்.
பள்ளிக்கூடத்திலேயே போய் சதுக்கு சதுக்குன்னு குத்தி டீச்சரை கொலை பண்ணிட்டு போனான் ஒருதலை காதலில். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அண்ணா நகர் சிறுமி பாலியல் பலாத்காரம். இப்படி கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் இருந்து தனிநபர் செயின் பறிப்பு வரைக்கும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. ஆனால் திமுக தான் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியாம் அக்கா சொல்கிறாங்க. இதெல்லாம் முரண்பாடா இல்லை? இதை சொல்லும் போதே நமக்கெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை. அது மட்டும் கிடையாது, அடுத்தது எல்லா மதத்துக்கும் பொதுவான கட்சியாம். எதை வச்சு சொல்கிறாங்கன்னே தெரியல. நீ ஆண்டாண்டு காலமாக திமுக காரனாக திமுகவில் பயணிக்கக்கூடியவனை கூப்பிட்டு ஏம்பா திமுக அனைத்து மதத்துக்கும் பொதுவான கட்சியான்னு கேட்டு பாரேன், அவனே சிரிச்சிடுவான் டக்குன்னு. ஏன்னா சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துகிற மாதிரி திமுக இந்து மதத்தில் இருக்கிறவனை திருப்திப்படுத்துவது கிடையாது. திமுக இந்து மதத்துக்கு எதிரான கட்சி என்று எப்போதுமே சொல்லுவாங்க. ஆனால் திவ்யா சத்யராஜ் அவர்கள் தான் திமுகவுக்கு ஒரு புதிய அடையாளத்தையே தருகின்றார்கள். திமுக பேச்சில் மட்டுமே வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்குது, செயல்பாடுல சுத்தமாக கிடையாது. அதனால செயல்பாடுகள் மூலமாக இந்துக்கள் திருப்தி அடைந்தாதானே திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவான கட்சியாக நினைப்பாங்க, இல்லைனா இந்துக்களுக்கு எதிரான கட்சியாக தான் பார்ப்பாங்க. அதனால கை புண்ணுக்கு கண்ணாடியே தேவையில்லை. திமுக அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான கட்சி கிடையாது. இதை கூட சொல்லி அனுப்பாம மீடியாக்கள் வந்து பேசுறாங்க, நியாயமா இருக்குமா? இவங்க எதை வேண்டுமானாலும் சொன்னா ஏற்றுக்குவாங்க. ஆனால் திமுக அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான கட்சி என்று சொல்றாங்க பாருங்க, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரி, அதற்கு பிறகு அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா மாதிரி யாரும் வாழவே முடியாதான். அவங்க அப்பாவுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமானதான். ஆமாம் ஆமாம், அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்டவர் என்பதை பற்றி நம்ம சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டியது கிடையாது. அவர் கருப்பு சட்டை போடுவார், கருப்பு சட்டைகளை பற்றி பேசுவார். ஆனால் அந்த கருப்பு சட்டையுடைய கொள்கையை தன் குடும்பத்திலும் சரி தானும் சரி கடைபிடிக்கவே மாட்டார். அவர் வந்து ஒரு சுயநல அரசியல்வாதி. அதனால் அவங்க அப்பா அவங்களுக்கு பெருசு சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை பொதுத்தளத்தை கொண்டு வருகின்ற போது நாம் விமர்சனம் பண்ணலாம், அதை பற்றி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. பிறகு அரசியலுக்கு ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஊட்டச்சத்து நிபுணர் என்று சொன்னாங்க இல்லையா, அதனால திமுக வந்திருப்பதனால இந்த ஊட்டச்சத்து நிபுணர் வேலையை விட மாட்டாங்களாம். ஆனால் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் சரி அதை கடுமையாக உழைத்து நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரியலீங்க, திமுக இருக்கிறவங்கெல்லாம் கடுமையாக உழைக்கணும் கடுமையாக உழைக்கணும்னு சொல்கிறாங்க. கடுமையாக உழைக்கணும்னா ஒருவேளை கட்டு வேலை போடுறதா, சாரத்தில் ஏறிக்கிட்டு, இல்லை ஏர் ஓட்டுறதா, அண்டை வெட்டுறதான்னு நமக்கு தெரியல, நாற்று நடுறதா, கடுமையாக நான் உழைப்பேன் உழைப்பேன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் உங்களுக்கு திமுக சேருவதுக்கு எதுங்க இம்ப்ரெஷாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் கட்சி தலைவர் தான் அப்படிங்கிறாங்க. கட்சி தலைவர் என்னத்துக்காக உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவருடைய உழைப்பு தான் அப்படிங்கிறார். அவருடைய உழைப்புலாம் இல்லை, எத்தனை பேர் ஏச்சுக்களும் பேச்சுக்களும் அவர் மீது விமர்சனங்களை வாரி இறைத்தாலும் அதை பற்றியெல்லாம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கவலைப்படாமல் திமுகவிலே நிலைத்து நின்றது தான்.
நம்ம ஸ்டாலின் ஐயா உழைத்த மாதிரி திமுகவில் பல பேரும் உழைச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா உயர்ந்த மாதிரி வேற யாரும் உயரல. அதுக்கு காரணம் என்ன? அவங்க அப்பா எல்லாவற்றையும் முன்னிறுத்தி கொண்டு வந்தார். பையனை விளம்பரத்தின் மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவிக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டார். அதனால் அவர் மாதிரியான உழைப்பு நீ உழைச்சுன்னா அரசியலில் காணாமையே போயிடுவீங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவில் போய் இணைஞ்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தை திமுகவால் தான் காப்பாற்ற முடியுமா? ஆனால் எதிர்கட்சியில் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? ஒட்டுமொத்த தமிழகத்துடைய உரிமையும் காவு கொடுத்தது திமுக தான் அப்படின்வாங்க. அது கச்சத்தீவாக இருக்கலாம், காவிரியாக இருக்கலாம், முல்லை பெரியாராக இருக்கலாம், அதே மாதிரி கல்வியாக இருக்கலாம். இப்படி எல்லா விஷயத்துங்களையும் தாரை வார்த்தது வந்து பார்த்திங்கன்னா திமுக தான். ஆனால் திமுக தான் வந்து தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒப்பற்ற கட்சியான். இந்த மாதிரி நிறைய முரண்பாடுகள். அதையெல்லாம் தாண்டி ஏங்க சட்டமன்ற தேர்தலுக்கு நெருக்கமாக வந்து நீங்கள் திமுக கட்சியில் சேர்ந்துருக்கீங்க, எம்பி எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எம்பி எம்எல்ஏ ஆக வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறேன், கட்சிக்காக உழைக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் ஊட்டச்சத்து நிபுணராகவே இருக்கிறீங்க, அப்படியே இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு அமைப்பும் உருவாக்கி இருக்கிறீங்க. அந்த அமைப்பின் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்யவே முடியாதா? திமுகவுக்கு வந்தால் தான் தொண்டு செய்ய முடியுமா? இல்லை உழைக்க முடியுமா? நீங்கள் எல்லாம் கணக்கு பண்ணி தான் வந்திருக்கீங்க. ஏன்னா பாஜக இந்த திவ்யா சத்யராஜ் அவர்களை வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கையிலையும் காசு இருக்கிறது, அங்கே அப்பா புகழும் இருக்கிறது. அதனால் பாஜகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கி தருவாங்க, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்பதனால இவங்களை போய் நாடினாங்க. ஆனால் இவங்க மத அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த கட்சியில் நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அவங்க அப்பா ஆதி காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா திமுக அதிமுக என்று மாறி மாறி பயணப்பட்டவங்க. இப்போ அதிமுக பலவீனமாக இருப்பதனால இனி திமுக தான் நிரந்தரம் என்று நினச்சிக்கிட்டு திமுக பக்கம் போமா அப்படின்னு கை காட்டியிருப்பாங்க. அதனால் பாஜக விட்டுட்டு இவங்க திமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. அவ்வளோதான் இவங்களுடைய பின்புலம். மொத்தத்தில் அவங்க அப்பாவுக்கு ஏற்ற ஒரு மகள் தான் இந்த திவ்யா சத்யராஜ் அவர்கள். திமுகவில் இணைய வந்திருக்காங்க. கருப்பு சிவப்பு புடவை, கையில் கருப்பு சிவப்பு வளையல் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக உண்மையான ஊப்பி மாதிரியே வந்து திமுக இணைஞ்சிருக்கின்றார்கள். ஆனால் சத்யராஜ் மகள் வந்து கட்சியில் சேருவதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஆனால் சேர்ந்த பிறகு காரணத்தை சொல்லுகின்ற போது மக்கள் விமர்சனத்துக்குள்ளாகாத காரணத்தை சொல்லணும். சொன்ன காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளவாசிகளோ இல்லை கட்சியில் இருக்கிறனோ இல்லை எதிர்கட்சிக்காரனோ முகம் சுளிக்கிற மாதிரி எந்த வித முரண்பாடும் இருக்கக்கூடாது. ஆனால் இவங்க சொன்ன அத்தனை காரணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடாகவே இருக்குது. உண்மைதானுங்களே? நான் சொன்னதெல்லாம் கேட்டிங்களா இல்லையா? சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.